எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டாப் 15 Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது Day 4. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Day 3 வரைக்கும் டாப் 15 Current Affairs நடக்க போகிற குரூப் 2 எக்ஸாமுக்காக அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். நீங்கள் இன்னும் செக் பண்ணலன்னா சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது Day 4. இதில் லாஸ்ட் 1 இயரில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் 15 முக்கியமான Current Affairs கேள்விகள் தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நொமாடிக் எலிஃபண்ட் 23 என்பது எந்த இரு நாடுகளுக்கிடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி? Answer India Mongolia. So இந்திய நாட்டின் ராணுவத்துக்கும் மங்கோலிய நாட்டின் ராணுவத்துக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி தான் நொமாடிக் எலிஃபண்ட் அப்படிங்கிறது. லாஸ்ட் இயர் நடத்தப்பட்டதுனால இங்கே 23 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்திய ராணுவத்துக்கும் மங்கோலிய நாட்டின் ராணுவத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது. லாஸ்ட் இயர் நடத்தப்பட்டது வந்து 15வது பதிப்பு. இந்த வருஷமும் இந்த நொமாடிக் எலிஃபண்ட் பயிற்சி வந்து நடத்தப்பட்டிருக்கு. அது வந்து 16வது பதிப்பு. எங்க நடந்திருக்கு அப்படின்னா மேகாலயா மாநிலத்தில் வந்து நடத்தப்பட்டிருக்கு இந்த வருஷம். லாஸ்ட் இயர் வந்து இதை மங்கோலியா நாட்டில் தான் நடத்தப்பட்டிருக்கு. மங்கோலியால உலான் பதார்ல வந்து இந்த 15வது பதிப்பு நடத்தப்பட்டிருக்கு. இந்த கூட்டு ராணுவ பயிற்சியில பாத்தீங்கன்னா இந்திய ராணுவ வீரர்கள் மங்கோலிய நாட்டுடைய ராணுவ வீரர்கள் வந்து ஒன்னா சேர்ந்து பயிற்சியில ஈடுபடுவாங்க. ஸோ அதன் மூலமாக ரெண்டு நாடுகளுடைய டெக்னிக்ஸ் வந்து அவங்கவுங்க தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் அவங்களுடைய உறவு வந்து இன்னும் மேம்படும். இந்த மாதிரியான காரணங்களுக்காக தான் இந்த கூட்டு ராணுவ பயிற்சிகள்லாம் நடத்தப்படுது. ஸோ லாஸ்ட் இயர் நடத்தப்பட்ட பயிற்சியில 43 வீரர்கள் அடங்கிய இந்திய குழுவானது, ராணுவ குழுவானது பங்கேற்றிருந்தது. அடுத்து bonus current affairs, X conquest அப்படிங்கிறது பன்னாட்டு அமைதி காக்கும் பயிற்சி. ஸோ இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மங்கோலியால நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து ஏகதா அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் மாலத்தீவு நாட்டுக்கும் இடையே வந்து கடற்படை பயிற்சியானது நடத்தப்படுது. இப்போ உங்களுக்கான கேள்வி, நம்ம Day 3 கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். அதாவது தர்மா கார்டியன் அப்படிங்கிறது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி? இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், இஸ்ரோ எந்த நாட்டின் TSR எனும் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியுள்ளது? Answer Singapore. So நம்ம இஸ்ரோ இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனான இஸ்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கப்பூர் நாட்டுக்கு சொந்தமான TSR அப்படிங்கிற ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியிருக்கு லாஸ்ட் இயர். ஸோ இந்த மாதிரி வெளிநாடுகளுடைய தனியார் நிறுவனங்களுடைய செயற்கைக்கோள்களை இஸ்ரோ செலுத்துதா அப்படின்னா ஆமா. ஏன்னா இதுக்காக தான் நியூ ஸ்பேஸ் இந்தியா அப்படிங்கிற நிறுவனத்தை வந்து இஸ்ரோவின் கீழ் தொடங்கியிருக்காங்க. NIL அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுவோம், நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனம். ஸோ இந்த நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா வர்த்தக ரீதியில் வெளிநாட்டை சேர்ந்த ராக்கெட்டுகளை வந்து விண்ணில் செலுத்திட்டு வருது. ஸோ அதன்படி இப்போ சிங்கப்பூர் கூட NIL அதாவது நியூ ஸ்பேஸ் இந்தியா நிறுவனம் வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. அந்த ஒப்பந்தப்படி இந்த TSR அப்படிங்கிற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இப்போ விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு PSLV C-56 rocket மூலமாக. ஸோ இதுக்கப்புறமா PSLV C-56 rocket மூலமாக ஆதித்யா L1 விண்ணில் செலுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டா, ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டா இருக்கக்கூடிய சதீசவன் விண்வெளி மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. இந்த TSR செயற்கைக்கோள் 352 கிலோ எடை கொண்டது. இது புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்னு பார்த்தோம் இல்லையா? இது பார்த்தீங்கன்னா இரவு பகல் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து நிலைகள்லையுமே வந்து பூமியை நல்லா துல்லியமாக படம் எடுக்கும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த செயற்கைக்கோளோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 சிறிய செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்திருக்காங்க. அதுல 2 தான் வெலாக்ஸ் AM அப்படிங்கிறது ஆர்கெட். இந்த வெலாக்ஸ் AM செயற்கைக்கோள் வந்து 23 கிலோ எடை கொண்டது. ஆர்கெட் வந்து 24 கிலோ எடை கொண்டது. ஸோ இந்த 2 செயற்கைக்கோள் உட்பட 6 சிறிய வகை செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். போனஸ் NVS-01 அப்படிங்கிறது நேவிகேஷன் செயற்கைக்கோள். அந்த செயற்கைக்கோள் GSLV F-12 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு லாஸ்ட் இயர். அடுத்து சந்திராயன் 3 விண்கலம் பார்த்தீங்கன்னா LVM-3 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இது வந்து குண்டு பையன் அப்படின்னு அழைக்கப்படுது நம்ம பார்த்திருப்போம். சந்திராயன் 3 மூலமாக அனுப்பப்பட்ட லேண்டருடைய பேர் வந்து விக்ரம், ரோவரோட பேர் வந்து பிரக்யான். ஸோ அந்த சந்திராயன் 3 விண்கலம் பார்த்தீங்கன்னா லேண்டர் வந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி, லாஸ்ட் இயர் ஆகஸ்ட் 23ஆம் தேதி வெற்றிகரமாக விண்ணில், அதாவது நிலவுல தரையிறங்கியது. ஸோ அந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி தினமாகவும் நம்ம அனுசரிச்சுட்டு வரோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இஸ்ரோ வந்து டெலியோஸ் 2 அப்படிங்கிற செயற்கைக்கோள், புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை வந்து விண்ணில் செலுத்தியது லாஸ்ட் இயர். ஸோ இந்த டெலியோஸ் 2 செயற்கைக்கோள் வந்து 741 கிலோ எடை கொண்டது. தேர்ட் கொஸ்டின், INS Kirpan கப்பலை இந்தியா எந்த நாட்டிற்கு பரிசாக வழங்கியுள்ளது? ஆன்சர் வியட்நாம் நாடு. ஸோ INS Kirpan அப்படிங்கிறது ஒரு சிறிய ரக கப்பல். ஸோ அந்த கப்பலை பார்த்தீங்கன்னா இப்போ வியட்நாம் நாட்டுக்கு நம்ம இந்தியா வந்து பரிசாக வழங்கியிருக்கு. கவனிங்க, INS Kirpan இது வந்து கோர்வேட் வகை கப்பல், கோர்வேட் வகை சிறிய போர்க்கப்பல் தான் இந்த INS Kirpan. இப்போ இது வந்து வியட்நாம் நாட்டுக்கு பரிசாக வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த INS Kirpan அப்படிங்கிறது நம்ம நாட்டிலே, உள்நாட்டிலே தான் உருவாக்கப்பட்டது. இது ஏவுகணைகளை செலுத்தும் திறன் கொண்டது. இந்த போர்க்கப்பல்கள் மூலமா நம்ம வந்து ஏவுகணைகளை செலுத்த முடியும். ஸோ அது அந்த திறன் கொண்ட குக்ரி ரக போர்க்கப்பல் தான் இந்த INS Kirpan அப்படிங்கிறது. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், FIFA மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் ஸ்பெயின் அணி. ஸோ பார்த்தீங்கன்னா FIFA மகளிர் உலகக்கோப்பை போட்டியில வந்து லாஸ்ட் இயர் நடைபெற்றது. இதுல வந்து ஸ்பெயின் அணி சாம்பியனா இருக்கு, ஸ்பெயின் மகளிர் அணி. கவனிங்க, லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 9வது FIFA மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியானது நடத்தப்பட்டிருக்கு. எங்க நடத்தப்பட்டது அப்படின்னா ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து தான் இந்த போட்டியை வந்து நடத்திருக்கு லாஸ்ட் இயர். ஸோ இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் மகளிர் அணி வந்து சாம்பியனா இருக்கு. ஸோ இறுதி ஆட்டத்துல வந்து ஸ்பெயின் அணி இங்கிலாந்து அணியை 1-0 அப்படிங்கிற கோல் கணக்குல வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. ஸோ FIFA மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டின்னு பார்க்கணும் இல்லையா? அதுல FIFA அப்படின்னா சர்வதேச கால்பந்து சம்மேளனம். இந்த ஃபிஃபா சார்பில் தான் இந்த உலகக்கோப்பை மகளிர் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடத்தப்பட்டிருக்கு. இதுல ஸ்பெயின் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், இங்கிலாந்து வந்து செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ் வந்து ஸ்வீடன் அணி வின் பண்ணிருக்கு. எங்க போட்டி நடைபெற்றதுன்னா ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து இணைந்து தான் இந்த போட்டியை நடத்திருக்காங்க. இந்த போட்டியில வந்து ஸ்பெயின் அணி சாம்பியன் ஆகிறது இதுதான் முதன்முறை. அடுத்து லாஸ்டா 2015 நடத்தப்பட்ட போட்டியில அமெரிக்கா சாம்பியனா இருந்தது. 2019லயுமே அமெரிக்கா தான் சாம்பியனா இருந்தது இந்த மகளிர் உலகக்கோப்பை போட்டியை பொறுத்த வரைக்கும். அடுத்து bonus current affairs. So FIFA ஆடவர் உலகக்கோப்பை போட்டி வந்து 2022 லாஸ்டா நடைபெற்றது. அதுல பாத்தீங்கன்னா அர்ஜென்டினா அணி வந்து சாம்பியன் ஆயிருக்கு. அடுத்து 2026ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை பார்த்தீங்கன்னா முதன்முறையாக 3 நாடுகள் இணைந்து நடத்த இருக்கு. அந்த 3 நாடுகள் என்னென்ன அப்படின்னா அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ. இந்த நாடுகள் தான் இணைந்து நடத்த போகுது. ஐந்தாவது கேள்வி, எந்த நாடு அனுப்பிய லூனா 25 விண்கலம் நிலவில் விழுந்து நொறுங்கியது? Answer Russia. So Russia தான் லூனா 25 அப்படிங்கிற விண்கலத்தை வந்து விண்ணில் செலுத்தியது, நிலவில் வந்து தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக தென் துருவத்தில். ஸோ அந்த லூனா 25 பார்த்தீங்கன்னா நிலவில் விழுந்து நொறுங்கிருச்சு. ஸோ அது வந்து ரஷ்யா அனுப்பியதான் லூனா 25 விண்கலம். ஸோ அதாவது நம்ம சந்திராயன் 3 விண்கலம் அனுப்புறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த லூனா 25 வந்து ரஷ்யா விண்ணில் செலுத்தியது. ஸோ அந்த விண்கலம் பார்த்தீங்கன்னா சோயூஸ் ராக்கெட் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த லூனா 25 வந்து நிலவில் விழுந்து நொறுங்கிருச்சு. ஸோ தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது விழுந்து நொறுங்கியதா சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த விண்கலம் வந்து அனுப்பப்பட்டது லூனா 25 அப்படின்னா நிலவோட மேற்பரப்புல ஆய்வு செய்யறதுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் எது அப்படின்னா ராஸ்கோஸ்மாஸ். இப்போ நம்ம இந்தியாவில் வந்து இஸ்ரோ சொல்றோம், அமெரிக்கால வந்து நாசா சொல்லுவோம். அதே மாதிரி ஜப்பானுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் ஜாக்சா. அந்த வரிசையில ரஷ்யாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் எது அப்படின்னா ராஸ்கோஸ்மாஸ் அப்படிங்கிறது. ஸோ ரஷ்யா பார்த்தீங்கன்னா நிலவுக்கு கடைசியா எப்போ விண்கலத்தை அனுப்பியிருந்தது அப்படின்னா 1976ஆம் ஆண்டு விண்ணில் அனுப்பியது. அதுக்கப்புறமா இப்போதான் லூனா 25 விண்ணில் செலுத்தினாங்க. அதுவுமே தோல்வி அடைஞ்சிச்சு அந்த திட்டம். ஸோ நிலவோட மேற்பரப்புல வந்து தரையிறங்கிய நாடுகள் எந்தெந்த நாடுகள் அப்படின்னா அமெரிக்கா, அடுத்து ரஷ்யா, அடுத்து சீனா, இந்தியா. இந்தியா வந்து அமெரிக்கால தரையிறங்கிய 4வது நாடு. அதுவும் சந்திராயன் 3 திட்டம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தான் அந்த பட்டியல நம்ம இந்தியாவும் வந்து இணைஞ்சது. அடுத்து எதுக்காக இப்போ ரஷ்யா வந்து நிலவோட தென் துருவத்துல ஆய்வு செய்யணும்னு விரும்புது, அதே மாதிரி இந்தியா வந்து நிலவோட தென் துருவத்துல ஆய்வு செய்யறதுக்காக சந்திராயன் 3 அனுப்புனது. எதுக்காக நிலவோட தென் துருவ பகுதியில ஆய்வு செய்யணும்னு விரும்புறாங்க அப்படின்னா அதுல வந்து சூரிய ஒளி பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே குறைவா தான் இருக்கும். அந்த தென் துருவ பகுதி அப்படிங்கிறது இருள் சூழ்ந்த பகுதியாக தான் இருக்கும். ஸோ அதனால அங்க பெரிய பெரிய பள்ளத்தாக்குகள் இருக்கு இல்லையா, அங்க வந்து நீர் உறைந்து காணப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்றாங்க. அதை ஆய்வு செய்யறதுக்காக தான் அனுப்புறாங்க. அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளான EOS-07 rocket பார்த்தீங்கன்னா, செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா SSLV rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. அடுத்து பெங்குயின் 3 அப்படிங்கிற வானிலை ஆய்வு செயற்கைக்கோளை சீனா விண்ணில் செலுத்திருக்கு. இஸ்ரோ சார்பில் பார்த்தீங்கன்னா சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக ஆதித்யா L1 விண்கலமானது சமீபத்தில் PSLV C-57 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம பூமியிலேருந்து L1 point, பூமியிலேருந்து ஒரு 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய L1 பாயிண்ட்ல வந்து நிலைநிறுத்தப்பட்டிருக்கு ஆதித்யா L1. L1 அப்படின்னா லெக்ராஞ்சியன் பாயிண்ட் 1 சொல்லுவோம். அங்கே அந்த இடத்துல தான் சூரியனுக்கு பூமிக்கும் இடையிலான ஈர்ப்பு விசையானது சமமா இருக்கும். அடுத்த ஆறாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எத்தனை காண்டாமிருகங்கள் உள்ளன? ஆன்சர் 3262 காண்டாமிருகங்கள். ஸோ 2023ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தினதைப்படி பார்த்தபோது நம்ம இந்தியாவில் எத்தனை காண்டாமிருகங்கள் இருக்கு அப்படின்னா 3262 காண்டாமிருகங்களானது இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா உலக காண்டாமிருக தினமானது செப்டம்பர் 22ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து உலக நாடுகளில் காண்டாமிருகத்தின் நிலை 2023 அப்படிங்கிற அறிக்கையை வந்து சர்வதேச காண்டாமிருக அமைப்பு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையில என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் அதிகரிச்சிருக்கு. மேலும் இந்தியாவில காண்டாமிருகங்களோட எண்ணிக்கை 3262 இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ காண்டாமிருகங்கள்ல பார்த்தீங்கன்னா 5 வகைகள் வந்து இருக்கு, 5 இனங்கள். கருப்பு காண்டாமிருகம், வெள்ளை, ஒற்றை கொம்பு காண்டாமிருகம், சுமத்ரன், ஜாவன் சொல்லிட்டு 5 இனங்கள் இருக்கு. இந்த 5 இனங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வேட்டையாடப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ், 2022ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து 3167 புலிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2022ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஆய்வறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து புலிகள், இப்போ நான் தற்போதைய புலிகள் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு நான் சொல்லலை, 2022 கணக்கெடுப்பின்படி, ஏன்னா இது வந்து அஃபீஷியலா மத்திய அரசு ரிலீஸ் பண்ண ஒரு அறிக்கை, அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுல வந்து சுமார் 3167 புலிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மீண்டும் சிவிங்கி புலிகள் திட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா அதிகமாக வேட்டையாடுறது, வாழ்விடங்களை அழிக்கிறது, இந்த போன்ற காரணங்களால நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிவிங்கி புலிகள் இனமே அழிஞ்சிருச்சு. ஸோ அதை எடுத்து சிவிங்கி புலிகளை வந்து மறுபடியும் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்பிரிக்க நாடுகள்லேருந்து சிவிங்கி புலிகள் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு இப்போ மத்திய பிரதேச மாநிலத்தின் குனோ தேசிய பூங்கால வளர்க்க விடப்பட்டிருக்கு. ஸோ அந்த திட்டம் தான் இந்த மீண்டும் சிவிங்கி புலிகள் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா இது வந்து லாஸ்டா 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. அதன்படி நமீபியாலேருந்து ஒரு 8 சிவிங்கி புலிகள், தென்னாப்பிரிக்காலேருந்து ஒரு 10 சிவிங்கி புலிகளானது நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. 12 சிவிங்கி புலிகள் தென்னாப்பிரிக்காலேருந்து, நமீபியாலேருந்து 8 சிவிங்கி புலிகள் வளர்க்கப்படப்பட்டிருக்கு குனோ தேசிய பூங்கால. அடுத்த செவன்த் கொஸ்டின், மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதா எந்த ஆண்டு நடைமுறைக்கு வரும் என தெரிவித்துள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி 2029ஆம் ஆண்டு. ஸோ மகளிர் இடஒதுக்கீடு மசோதா, மகளிர் இடஒதுக்கீடு மசோதா பார்த்தீங்கன்னா மக்களவை, மாநிலங்களவை ரெண்டு அவைகளிலுமே நிறைவேற்றப்பட்டு அது சட்டமாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த மசோதா வகையில் பார்க்கும்போது இது வந்து 128வது பில்லு, 106வது அமெண்ட்மெண்ட். ஸோ 106வது சட்ட திருத்த, அதாவது திருத்த சட்டம், 106வது திருத்த சட்டம் தான் மகளிர் இடஒதுக்கீடு சட்டம்ங்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரே வந்து பாஸ் பண்ணி சட்டம் ஆயிடுச்சு. இது எப்போ வந்து அமலுக்கு வரும் அப்படின்னா 2029ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் தான் வந்து அது அமலுக்கு வரும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கிடையில வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தொகுதி மறுவரையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த சட்டமானது அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் அப்படிங்கிறது எதுக்கானது அப்படின்னா, இப்போ பெண்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது அரசியல்ல குறைவாக தான் இருக்கு. இப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மென்ஸ், ஆண்கள் தான் அதிகமான இடங்கள்ல இருக்காங்க. எம்எல்ஏ இப்போ மத்திய அமைச்சர் 30 பேர் பார்த்தோம்னா கேபினெட் அமைச்சர்கள்ல ரெண்டே ரெண்டு பேர் தான் பெண் அமைச்சர்கள், அன்னபூர்ணா தேவி மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்கள்னு சொல்லிட்டு மத்திய கேபினெட் அமைச்சர்கள் 30 பேர்ல 2 பேர் தான் இருக்காங்க. அதே மாதிரி மத்திய அமைச்சரவையில 7 பெண்கள் தான் இருக்காங்க. ஸோ பெண்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது அரசியல்ல ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக இடஒதுக்கீடு நம்ம ஒதுக்கணும். ஸோ அதுக்காக தான் இப்போ சட்டப்பேரவை மற்றும் மக்களவையில் 33% இடங்களை வந்து பெண்களுக்கு ஒதுக்கணும், 33% இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவானது அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டு இப்போ சட்டமாக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டம் வந்து நாரி சக்தி வந்தன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இது வந்து 106வது திருத்த சட்டம், 128வது பில் மசோதாவை பொறுத்த வரைக்கும் 128வது பில்லு, ஸோ திருத்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் 106வது திருத்த சட்டம். ஸோ இது 2029ஆம் ஆண்டு வந்து அமலுக்கு வரும் சொல்லியிருக்காங்க. அந்த தேர்தலில் அமலுக்கு வந்துச்சுன்னா அடுத்த 15 ஆண்டுகளுக்கு வந்து இந்த சட்டம் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 8th question, ஆசிய விளையாட்டு போட்டிகளின் தொடக்க நிகழ்ச்சி அணிவகுப்பில் இந்திய கொடியை ஏந்தி சென்றவர் யார்? Answer option D, A and B. So Harmanpreet Singh, Lovlina Borgohain. Hockey வீரர் ஹர்மன் பிரீத் சிங்கும் குத்துச்சண்டை வீராங்கனை லவ்லினா போர்கோஹைன் இவங்க ரெண்டு பேரும் தான் லாஸ்டா 2023 சீனால வந்து ஹாங்சு அப்படிங்கிற நகரத்துல ஆசிய விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதுல வந்து நம்ம இந்திய தேசிய கொடியை தொடக்க அணிவகுப்புல ஏந்தி சென்றிருக்காங்க. கவனிங்க, லாஸ்ட் இயர் வந்து எத்தனையாவது எடிஷன் நடந்துச்சு ஆசிய விளையாட்டு போட்டிகள் அப்படின்னா 19வது பதிப்பு. எங்கு நடைபெற்றது அப்படின்னா சீனால ஹாங்சு நகரத்துல நடைபெற்றது. ஸோ இந்த போட்டியில பாத்தீங்கன்னா இந்திய ஹாக்கி அணியுடைய கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங்கும் குத்துச்சண்டை வீராங்கனை லவ்லினா போர்கோஹைனும் நம்ம இந்திய தேசிய கொடியை வந்து தொடக்க அணிவகுப்புல ஏந்தி சென்றிருக்காங்க. இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து நம்ம இந்திய வீராங்கனை PV சிந்து மற்றும் டென்னிஸ் வீரர் சரத்கமல் ஆகியோர் வந்து தொடக்க அணிவகுப்புல இந்திய தேசிய கொடி ஏந்தி சென்றாங்க.
இறுதி அணிவகுப்புல பாத்தீங்கன்னா நம்ம இந்திய வீராங்கனை துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானு பாக்கர், அடுத்து ஸ்ரீஜேஷ் கோல் கீப்பர், இந்திய ஹாக்கி அணியுடைய கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ், இவங்க ரெண்டு பேரும் இறுதி அணிவகுப்புல வந்து இந்திய தேசிய கொடி ஏந்தி சென்றாங்க. அடுத்து பாரிஸ் பாராலிம்பிக் போட்டி நடைபெறுறதுல இப்போ 17வது எடிஷன், அதுல பாத்தீங்கன்னா இந்திய தேசிய கொடியை வந்து ஈட்டியெறிதல் வீரர், பாரா ஈட்டியெறிதல் வீரர் சுமித் அண்டில், அடுத்து பாரா குண்டெறிதல் வீராங்கனை பாக்யஸ்ரீ ஜாதவ், இவங்க ரெண்டு பேரும் இந்திய தேசிய கொடியை ஏந்தி சென்றாங்க தொடக்க அணிவகுப்புல. ஸோ அந்த மாதிரி 19வது ஆசிய விளையாட்டு போட்டிகள்ல லவ்லினா போர்கோஹைன், ஹர்மன் பிரீத் சிங் ஆகியோர் வந்து இந்திய தேசிய கொடியை ஏந்தி சென்றிருக்காங்க. இந்த 19வது ஆசிய விளையாட்டு போட்டிகள்ல நம்ம இந்தியா வந்து பதக்கப்பட்டியலில் எத்தனையாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா 4வது இடத்தை பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல அந்த போட்டியை நடத்திய சீனா வந்து 382 பதக்கங்களோட ஃபர்ஸ்ட் பிளேஸ். ரெண்டாவது இடம் வந்து ஜப்பான், மூன்றாவது இடம் சவுத் கொரியா, தென் கொரியா, நான்காவது இடத்துல பாத்தீங்கன்னா 28 தங்கப்பதக்கம், 38 வெள்ளி பதக்கம், 41 வெண்கல பதக்கம் சொல்லிட்டு 107 பதக்கங்களோட இந்தியா நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, உலக கோப்பை செஸ் போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த இந்திய வீரர் யார்? ஆன்சர் பிரக்யானந்தா. சார் பிரக்யானந்தா தான் லாஸ்ட் இயர் நடத்தப்பட்ட உலக கோப்பை செஸ் போட்டியில பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில வந்து இறுதி சுற்றுக்கு முன்னேறிய இளம் வீரர் வந்து பிரக்யானந்தா தான். ஸோ இந்த போட்டி எங்க நடத்தப்பட்டது அப்படின்னா அஜர்பைஜான்ல தான் லாஸ்ட் இயர் வந்து இந்த ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டியானது நடத்தப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல வந்து மேக்னஸ் கார்ல்சன், நார்வே வீரர் நம்பர் 1 வீரர் மேக்னஸ் கார்ல்சனும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிரக்யானந்தாவும் மோதினாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிரக்யானந்தா வந்து செகண்ட் பிளேஸ் வின் பண்ணது யார் அப்படின்னா மேக்னஸ் கார்ல்சன் தான் வின் பண்ணாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இறுதிச் சுற்றுக்கு வந்த இளம் வீரர், 18 வயதிலே உலகக்கோப்பை செஸ் போட்டியில இறுதிச் சுற்றுக்கு வந்த இளம் வீரர் அப்படிங்கிற பெருமையை வந்து பிரக்யானந்தா படைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி பார்க்கும்போது இன்னொரு முக்கியமான செஸ் போட்டி கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டின்னு பார்த்திருப்போம். அது வந்து கனடால டொரண்டோ அப்படிங்கிற நகரத்துல நடைபெற்றது. அதுல வந்து நம்ம டி குகேஷ், தமிழ்நாட்டை சேர்ந்த சதுரங்க வீரர் டி குகேஷ் தான் வந்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ அதுல சாம்பியன் ஆனதன் மூலமாக இப்போ சிங்கப்பூர்ல நடைபெறக்கூடிய உலக செஸ் கோப்பை போட்டியில பாத்தீங்கன்னா டிங்லிரன், இப்போ நடப்பு உலக சாம்பியனா இருக்கக்கூடிய டிங்லிரனோட மோத போறாரு இந்த டி குகேஷ் என்பவர். அடுத்த 10வது கேள்வி, வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மத்திய பிரதேசம். ஸோ மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் இப்போ வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகமானது தொடங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா அதிக எண்ணிக்கையில புலிகளை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலம். இப்போ மத்திய பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா 7வது புலிகள் காப்பகமாக வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகமானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து மத்திய பிரதேச மாநிலத்துடைய 7வது புலிகள் காப்பகம். இந்தியாவுடைய 54வது புலிகள் காப்பகம் தான் இந்த வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்திலே சாகர், தாமோ, நரசிங்பூர் மாவட்டங்கள்ல 2339 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகம்ங்கிறது 7வது புலிகள் காப்பகம், மத்திய பிரதேச மாநிலத்துடைய 7வது புலிகள் காப்பகம் பார்த்தோம். ஸோ ஏற்கனவே மத்திய பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா கன்ஹா புலிகள் காப்பகம், பாந்தவ்கர் புலிகள் காப்பகம், சத்புரா, பெஞ்ச், பன்னா, சஞ்சய் துப்ரி ஆகிய புலிகள் காப்பகங்கள் வந்து ஏற்கனவே இருக்கு மத்திய பிரதேச மாநிலத்தில். அடுத்து 11வது கேள்வி, இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு பள்ளி எந்த மாநிலத்தில் திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கேரளா. கேரளால தான் இந்தியாவின் முதல் ஏஐ ஸ்கூல், அதாவது செயற்கை நுண்ணறிவு பள்ளியானது திறக்கப்பட்டிருக்கு. ஸோ கேரளால எங்க அப்படின்னா அந்த மாநிலத்துடைய தலைநகரான திருவனந்தபுரத்துல. ஸோ அந்த பள்ளியோட பேர் என்ன அப்படின்னா சாந்திகிரி வித்யா பவன் அப்படிங்கிறதான் அந்த இந்தியாவின் முதல் ஏஐ பள்ளியோட பேரு. ஸோ இதை வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி கேரளா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதன்முறையாக ஏஐ டீச்சர் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த டீச்சரோட பேர் வந்து ஐரிஷ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா bonus current affairs. So Kerala தான் அனைத்து புதைச்சாக்கடைகளிலுமே கழிவுகளை அகற்றுவதற்காக ரோபோவை பயன்படுத்தக்கூடிய முதல் மாநிலமாக உருவெடுத்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல முதல் தரை துறைமுகமானது நேபாள எல்லையில அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியா நேபாள எல்லையில பார்த்தீங்கன்னா பஹ்ரைச்சில் வந்து இந்த உத்தரப்பிரதேசத்தின் முதல் தரை துறைமுகம் அமைக்கப்பட்டிருக்கு. இதோட பேர் வந்து ருபைதிகா லேண்ட் போர்ட். அடுத்து சிவசிருஷ்டி அப்படிங்கிற பெயரிலான கருத்தியல் பூங்கா மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. ஆசியாவுடைய மிகப்பெரிய கலை கண்காட்சியானது கேரளால நடத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்தியாவிலே முதன்முறையாக கேரளா அரசு தான் அதுக்குன்னு சொந்தமாக ஒரு ஓடிடி தளத்தை தொடங்கியிருக்கு. அதோட பேர் வந்து சி ஸ்பேஸ். அடுத்து 12வது கேள்வி, பழங்குடியினர் வளர்ச்சி திட்டத்தை பிரதமர் மோடி எந்த மாநிலத்தில் தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மாநிலத்துல தான் இப்போ லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா பழங்குடியினர் வளர்ச்சி திட்டத்தை வந்து பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பழங்குடியினர் வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிறது PM Janman திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஸோ இதோட ஃபுல் நேம் என்ன அந்த திட்டத்தோட பேர் அப்படின்னா பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் அப்படிங்கிறதா அந்த திட்டத்துடைய முழு பெயர். PM Janman திட்டம் சொல்லுவாங்க. ஸோ இது யாருக்காக தொடங்கப்பட்டதுன்னா பழங்குடியினருக்காக தொடங்கப்பட்டது. முக்கியமா பார்த்தீங்கன்னா PVTG அப்படின்னு சொல்ற பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ்க்காக தான் தொடங்கியிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 மாநிலங்கள்ல, மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல 75 குரூப் PVTG இருக்காங்க. 75 PVTG groups இருக்காங்க. அதாவது பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மிகுந்த அடர் வனப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. வெளி உலகம் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறதே தெரியாமே வந்து நிறைய பழங்குடியின மக்கள் அடர்ந்த வனப்பகுதியில் வந்து வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு கல்வி வழங்கணும், சாலை வசதி வழங்கணும், அவங்களுக்கு PM Awas திட்டத்தின் கீழ் வீட்டு வசதி வழங்கணும், குடிநீர் வசதி வழங்கணும். இந்த மாதிரி அடிப்படை வசதிகளை வந்து அந்த PVTG குரூப்ஸ்க்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த PM Janman திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி பிர்சா முண்டா அவர்களுடைய பிறந்த தினமான நவம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய மேம்பாட்டுக்காக, பழங்குடியின சமூகத்துடைய மேம்பாட்டுக்காக 24,000 கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த திட்டம் 24,000 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட இருக்கு. ஸோ இதை வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க.
13வது கேள்வி, ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டியில் எந்த நாட்டின் அரினா சபலென்கா சாம்பியன் பட்டம் வென்றார்? ஆன்சர் பெலாரஸ் வீராங்கனை. அரினா சபலென்கா வந்து பெலாரஸ் வீராங்கனை. இவங்க தான் இந்த வருஷம் நடத்தப்பட்ட ஆஸ்திரேலியன் ஓபன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில வந்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு 4 கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் நடத்துறாங்க. ஆஸ்திரேலியா ஓபன், பிரெஞ்சு ஓபன், அடுத்து விம்பிள்டன், யூஎஸ் ஓபன், இந்த வருஷத்துல தான் நடத்தப்படுது. ஃபர்ஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியா ஓபன் இந்த வருஷம் நடத்தப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அது வந்து மெல்போர்ன்ல நடத்திருக்காங்க. அதுல மகளிர் ஒற்றையர் பிரிவுல பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலென்கா வந்து சாம்பியனா இருக்காங்க. ஆடவருக்கான ஒற்றை பிரிவுல இத்தாலி வீரர் ஜானிக் சின்னர் வந்து சாம்பியனா இருக்காங்க. ஆடவருக்கான இரட்டை பிரிவுல இந்தியாவின் ரோஹன் போபண்ணா மற்றும் மேத்யூ எப்டன் ஆகியோரின் கூட்டணி வந்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ இவர் பாத்தீங்கன்னா இவருடைய 43வது வயதுல தான் இவருடைய முதல் கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வந்து வின் பண்ணியிருக்காரு ரோஹன் போபண்ணா. மேலும் இதன் மூலமா இரட்டையர் பிரிவுல பாத்தீங்கன்னா உலகின் நம்பர் 1 வீரராக ரோஹன் போபண்ணா வந்து உருவெடுத்திருக்காரு. அதன்படி நம்பர் 1 வீரராக உருவெடுத்த மிக வயதான நபர் அப்படிங்கிற பெருமையும் வந்து இந்த ரோஹன் போபண்ணா வந்து பெற்றிருக்காரு. ஸோ இது வந்து இந்த வருஷம் நடத்தப்பட்ட முதல் கிராண்ட் ஸ்லாம் போட்டி ஆஸ்திரேலியா ஓபன் பார்த்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு ஓபன் வந்து நடத்திருக்காங்க. பிரெஞ்சு ஓபன்ல ஆடவர் ஒற்றையர் பிரிவுல ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்கராஸ் வந்து சாம்பியனா இருக்காங்க. அதே மாதிரி விம்பிள்டன்லயுமே வந்து ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவுல ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்கராஸ் தான் சாம்பியன் ஆனாங்க. அடுத்து பிரெஞ்சு ஓபன்ல மகளிர் ஒற்றையர் பிரிவுல பாத்தீங்கன்னா இகா ஸ்வியாடக் வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்து இந்த விம்பிள்டன் சொன்னோம் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா மகளிருக்கான ஒற்றையர் பிரிவுல பார்பரா கிரஞ்சிகோவா வந்து சாம்பியனா இருக்காங்க. 14வது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக எந்த மாநிலத்தில் ட்ரோன் மூலம் நோயாளிக்கு இரத்தப்பை விநியோகிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா. ஸோ ஒடிசா மாநிலத்தில் தான் ட்ரோன் மூலமாக இரத்தப்பை விநியோகிக்கும் திட்டமானது இப்போ நாட்டிலே முதன்முறையாக தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, இந்தியாவிலே முதன்முறையாக ஆளில்லா விமானம் ட்ரோன் மூலமாக இரத்தப்பை விநியோகிக்கும் திட்டமானது ஒடிசா மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் புவனேஸ்வர், அதாவது புவனேஸ்வர் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து கோர்தாவில் இருக்கக்கூடிய பொது சுகாதார மையத்துக்கு வந்து ட்ரோன் மூலமாக இரத்தப்பையானது கொண்டு போயிருக்காங்க, கொண்டு சென்றிருக்காங்க. அடுத்த லாஸ்ட் கொஸ்டின், 15வது கேள்வி, கியாசனூர் வன நோய் என்று அழைக்கப்படும் நோய் எது? ஆன்சர் குரங்கு காய்ச்சல். ஸோ குரங்கு காய்ச்சல் தான் கியாசனூர் வன நோய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ ஏன் இது வந்து கியாசனூர் வன நோய்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுன்னா, இது கியாசனூர் வன பகுதிகளில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டறியப்பட்டது. ஸோ அதனால தான் இது வந்து குரங்கு காய்ச்சல்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ 1957ஆம் ஆண்டு தான் கியாசனூர் வன பகுதிகளில் இந்த வைரஸ் தொற்றானது கண்டறியப்பட்டது. இந்த குரங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா காய்ச்சல், உடல் வலி, தலைவலி, வாந்தி, ஜீரண மண்டல பாதிப்புகள் ஏற்படும், இரத்தப்போக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த குரங்கு காய்ச்சலால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள்.
நெக்ஸ்ட் லாஸ்ட் ரிவிஷன் பார்த்தலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs PDF provide பண்ணுறோம். அந்த பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டீங்கன்னா உங்களை வந்து ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கு என்ன மந்த் வேணுமோ அதை சென்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி வர செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து SI test batch start ஆகுது. செப்டம்பர் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கான தமிழ் டெஸ்ட் பேட்சும், செப்டம்பர் 15ஆம் தேதி ஜிகே பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனும் ஸ்டார்ட் ஆகுது செப்டம்பர் 7ஆம் தேதி. 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் செப்டம்பர் 1லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 31 வரைக்கும் 1 இயர்க்கான daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test வந்து நம்ம கொடுப்போம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணால் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குது கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நொமாடிக் எலிஃபென்ட் 23 என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி? Answer India Mongolia. இரண்டாவது கேள்வி, இஸ்ரோ எந்த நாட்டின் TSR எனும் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியுள்ளது? ஆன்சர் சிங்கப்பூர். மூன்றாவது கேள்வி, INS Kirpan கப்பலை இந்தியா எந்த நாட்டிற்கு பரிசாக வழங்கியுள்ளது? Answer option A Vietnam. நான்காவது கேள்வி, ஃபிஃபா மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் ஸ்பெயின் அணி. ஐந்தாவது கேள்வி, எந்த நாடு அனுப்பிய லூனா 25 விண்கலம் நிலவில் விழுந்து நொறுங்கியது? ஆன்சர் ரஷ்யா. ஆறாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எத்தனை காண்டாமிருகங்கள் உள்ளன? ஆன்சர் 3262. ஏழாவது கேள்வி, மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதா எந்த ஆண்டு நடைமுறைக்கு வரும் என தெரிவித்துள்ளனர்? ஆன்சர் 2029ஆம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, உலக கோப்பை செஸ் போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த இந்திய வீரர் யார்? ஆன்சர் ஆர் பிரக்யானந்தா. பத்தாவது கேள்வி, வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மத்திய பிரதேச மாநிலம். 11வது கேள்வி, இந்தியாவில் முதல் செயற்கை நுண்ணறிவு பள்ளி எந்த மாநிலத்தில் திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கேரளா. 12வது கேள்வி, பழங்குடியினர் வளர்ச்சி திட்டத்தை பிரதமர் மோடி எந்த மாநிலத்தில் தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் ஜார்க்கண்ட் மாநிலம். 13வது கேள்வி, ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டியில் எந்த நாட்டின் அரினா சபலென்கா சாம்பியன் பட்டம் வென்றார்? ஆன்சர் பெலாரஸ். 14வது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக எந்த மாநிலத்தில் ட்ரோன் மூலம் நோயாளிக்கு இரத்தப்பை விநியோகிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா. லாஸ்ட் கொஸ்டின், 15வது கேள்வி, கியாசனூர் வனநோய் என்றழைக்கப்படும் நோய் எது? ஆன்சர் குரங்கு காய்ச்சல். இத்துடன் இந்த top 15 current affairs day 4 video வந்து நிறைவடையுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.